அம்மா வீட்டுக்கு வந்ததுலேருந்தே வெளியில் எங்கேயுமே போகவே இல்லை. வழக்கமாக அம்மா வீட்டுக்கு வந்தால் கோவில்களுக்கு தான் மோஸ்ட்லி போவோம். பட் இந்த டைம் கோவில்களுக்கெல்லாம் போக முடியலை. ஏன்னா எங்கள் பெரியப்பா இருந்து இன்னும் முப்பது கூட முடியலன்றனால கோவிலுக்கு போக முடியல. நக்ஷக்குட்டி நேத்தே கேட்க ஆரம்பிச்சுட்டா, நம்ம கோவிலுக்கு போகலாமா பஸ்ஸுக்கு போகலாமான்னு. சரி இன்னைக்கு அவளுக்காக பார்க்குக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். இந்த பார்க்கு மதுரை தல்லாகுளம் பக்கத்தில் தான் இருக்குது. நான் பஸ்ஸில் ஊருக்கு போகும்போதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே போவேன். இந்த பார்க்குக்கு ஒரு நாள் வரணும்னு நினச்சிட்டே இருப்பேன். பட் இன்னைக்கு தான் வந்து அதுக்கான டைமே கிடச்சிருக்கு. இந்த பார்க்குக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பத்து ரூபா வாங்கினாங்க. உள்ளே வந்து தனித்தனியாக ராட்டினம் நிறையா இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரே சார்ஜ் ஐம்பது ரூபா வாங்குறாங்க. ஆனால் பார்க்கில் கூட்டமே இல்லை. நாங்களும் ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி மட்டும்தான் இருந்தோம். கேட்டதுக்கு இப்போ எக்ஸாம்ஸ் போயிட்டு இருக்கு, அதனால தான் குழந்தைங்க யாரும் வரல அப்படின்னு சொன்னாங்க. ஜாலியாக அவளை விளையாட விட்டுட்டு அவள் டயர்டானதுக்கு அப்புறமா தான் அங்கேருந்து கிளம்பணும். ஈவினிங் போல் பெரியம்மா அண்ணன் அண்ணி ஃபேமிலியோட வந்திருந்தாங்க வீட்டுக்கு. என்னோட வளகாப்பு டைம்ல வந்தாங்க. அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வீட்டுக்கு வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஈவினிங் ஒரு ஏழு முப்பது போல கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு டே ரொம்ப ஹாப்பியாக போச்சு. நாளைக்கு ஒரு shorts இல் பார்க்கலாம்.